Welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நவராத்திரி 10 நாளும் என்ன பிரசாதங்கிறத பார்க்க போகிறோம். இந்த தடவை வருது 10 நாளைக்குங்க. துர்கா, லட்சுமி, சரஸ்வதி. சரஸ்வதி மட்டும் 4 நாட்கள். 2ஆம் தேதி விஜயதசமியோட நிறைவடைகிறது. என்னென்ன பிரசாதம் பண்ண போகிறேங்கிறத சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நாள் பிரசாதம் எலுமிச்சம்பழ சாதம், கடலை மாவு பாயசம், பூ வந்து அரளிப்பூ, எந்த கலராக இருந்தாலும் ஓகே. மாலை சாயங்காலம் நெய்வேத்தியம் சுண்டல் வந்து பச்சை பட்டாணி சுண்டல். இதுதான் முதல் நாள் பிரசாதம். இரண்டாம் நாள் பிரசாதம் சாம்பார் சாதம், கேசரி, குணுக்கு, பூ வந்து அரளிப்பூ, சுண்டல் வந்து தட்டைப்பயிறு சுண்டல். இதுதான் இரண்டாம் நாள் பிரசாதம். மூன்றாம் நாள் பிரசாதம் புளியோதரை, பாசிப்பருப்பு பாயசம். அதே மாதிரி அரளிப்பூ தாங்க, 3 நாளுமே அரளிப்பூ தான். சுண்டல் வந்து கடலைப்பருப்பு சுண்டல். இதுதான் மூன்றாம் நாள் பிரசாதம். நான்காம் நாள் பிரசாதம் தேங்காய் சாதம், சேமியா பாயசம், பூ வந்து இச்சிப்பூ, சுண்டல் வெள்ளை கொண்ட கடலை சுண்டல். இதுதான் நான்காம் நாள் பிரசாதம். ஐந்தாம் நாள் பிரசாதம் வெண்பொங்கல், அவுள் பாயசம், உளுந்து போண்டா, பூ வந்து இச்சி பூ தாங்க. பிரசாதம் சுண்டல் வந்து அன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால புட்டு. இதான் ஐந்தாம் நாள் பிரசாதம். ஆறாம் நாள் பிரசாதம் உளுந்து சாதம், தேங்காய் பாயசம், இச்சி பூ, சுண்டல் வந்து நிலக்கடலை சுண்டல். ஏழாம் நாள் பிரசாதம் தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், பூ வந்து இச்சி பூங்க, சுண்டல் வந்து வெள்ளை மொச்சை. இது ஏழாம் நாளோட நிறைவடையுது லட்சுமி பூஜை. அப்புறம் சரஸ்வதி பூஜை எட்டாம் நாள். பிரசாதம் பால் சாதம், பூ வந்து தாமரை பூ, சுண்டல் வந்து வெள்ளைப்பட்டாணி சுண்டல். நாள் பிரசாதம் சத்து மாவு கொழுக்கட்டை, கற்கண்டு சாதம், தாமரைப்பூ, சுண்டல் வந்து பாசிப்பருப்பு சுண்டல். ஒன்பதாம் நாள் பிரசாதம். 10ஆம் நாள் பிரசாதம் வந்து அக்கார வடசல், சுழியம், உளுந்த வடை, பூ வந்து தாமரைப்பூ. இதோட நிறைவடையுது. பூஜை வந்து 10 நாள் பூஜையும், சுண்டல் வந்து கருப்பு கொண்ட கடலை சுண்டல். இதான் 10 நாள் பிரசாதம். 10 நாள் பிரசாதம் என்னங்கிறத பார்த்துருப்பீங்க. எல்லாரும் இதே மாதிரி செஞ்சு நைவேத்தியம் பண்ணி எல்லோரும் சிறப்பாக நவராத்திரியை கொண்டாடுங்க. வீடியோ இதோட பிடிச்சிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.